ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு karupatti appam எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, அந்த கருப்பட்டி ஆப்பத்துக்கு கருப்பட்டி முதல்ல வந்து தேவையான பொருள்கள் பார்த்துடலாம். கருப்பட்டி, ஏலக்காய் வேணும் உங்களுக்கு. இந்த கருப்பட்டியை வந்து நம்ம கட் பண்ணி வேணுங்கிற அளவு கட் பண்ணி தண்ணியில் வந்து சூடு பண்ணி, அதாவது கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். நான் கருப்பட்டி இந்த மாதிரி வெறும் ஒரிஜினல் கருப்பட்டி எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ அதுக்கு வந்து கருப்பட்டி ஆப்பத்துக்கு வெண்ணெய் வச்சு தான் சாப்பிடுவாங்க. அந்த காலத்துலலாம் நாங்கள் எங்கள் வீட்டில் சைட்லலாம், எங்கள் ஊர் சைடுலாம் இப்படி தான் சாப்பிடுவாங்க. அதை தாங்க இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு வந்து நம்ம வெண்ணெய் வச்சு சாப்பிட்லாம். இன்னொன்று தேங்காய் பால் வந்து சர்க்கரை போடாமல், ஏன்னா கருப்பட்டி ஆல்ரெடி அதில் போட்டுடுறோமா, அந்த இனிப்பு இருக்கும். தேங்காய் பாலும் எடுத்து ரெண்டு விதமாக எப்படி ஆப்பம் சாப்பிட்றது, ஆப்பம் சாப்பிட்றதுக்கு சொல்லித்தரேன். இப்போ பேசிக் மாவு வந்து ஆப்ப மாவு, இதை அப்லோட் பண்ணியிருக்கோம், இன்னும் வீடியோ வெளியே வரல. இட்லி மாவும் ஆப்ப மாவும் எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சரில் நான் திணை அந்த இது மில்லட் வச்சு எப்படி அரைக்கிறதுங்கிறதையும் ஒன்று ஒன்றா நான் போடுறேன். இப்போதைக்கு வந்து ஆப்ப மாவு பேஸ் வந்து ஆப்ப மாவு, இந்த மாவு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். பணியாரம், இடியாப்பம், பணியாரம், ஆப்பம் எல்லாமே இப்போ தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். என்ன வேணாலும் நீங்கள் இதில் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மெஷர்மெண்ட்லாம் கொடுத்து நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இன்னும் அப்லோட் ஆகலை, அநேகமாக இன்னைக்கு ஆகிடும். இப்போ வந்து இந்த பேசிக் மாவு எடுத்து கெட்டியாக தான் வச்சுக்கணும். நம்ம தேவையான அளவு முதல்ல எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு மெயின் வேலை என்னன்னா, இந்த கருப்பட்டி வந்து ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. ஒரிஜினல் ஏன்னா சர்க்கரை பாகு இருக்கிறதெல்லாம் இப்போ வந்து கடையில் கிடைக்குது. நம்ம ஒரிஜினல் எடுத்திருக்கோம். இதை நசுக்கி தேவையான அளவு கட் பண்ணி நம்ம முதல்ல கொதிக்க வச்சு வடிகட்டி ஆற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். சூடாக ஊற்ற முடியாது, அதனால இதை முதல்ல நம்ம ரெடி பண்ணிட்டு வருவோம். எனக்கு இந்த அளவு தேவை போதும். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு 3 ஆப்பம் ஆளுக்கு சாப்பிடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம தண்ணியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து இந்த அளவு தான் தண்ணி ஊற்றணும், ஏன்னா மாவுல ஊற்ற போகிறோம்ல, அதனால தண்ணி ரொம்ப ஊற்றிக்காதீங்க. இதில் மண் இருக்கும், அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும், வடிகட்டணும். முதல்ல இதை கரைச்சிக்கலாம். இதை கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பாலையும் எடுத்துக்கிட்டு நான் ஆப்பம் ஊற்றுறது எப்படி, மிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து கருப்பட்டியை வந்து நல்லா கரைச்சி கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றணும். பாருங்கள் எப்படி இதுவே தண்ணி நல்லா விட்டு கரெக்டாக இருக்குது. சூடாக ஊற்றக்கூடாது மாவுல, கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் இதில் நிறைய மண் இருக்கும், அதனால் வடிகட்டிட்டு ஊற்றுங்க. வடிகட்டிகிட்டே மாவில் ஊற்றலாம். இது வந்து ரெடியாக இருக்குது, இது ஆறட்டும். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுத்துட்டு நான் காமிக்கிறேன். இதுக்கு ஒரு ஏலக்காவை நீங்கள் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் வேண்டானாலும் ஓகே தான். நான் எங்கள் வீட்டில் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுவாங்க, அதனால நான் தேங்காய் பால் அடித்து வைக்கிறேன். ரெண்டு விதமாக சொல்லிட்டேன், எது ஈஸியாக அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஏலக்காவை நான் போட்டுக்கிறேன். ஏன்னா தேங்காய் விட போட்டிங்கன்னா அந்த வாசனை மசிஞ்சிடும். பொடி இருந்ததுன்னு போட்டிங்கன்னா அப்புறமே தேங்காய் பால் எடுத்துட்டு கூட நீங்கள் போடலாம். இது எல்லாமே பியூராக இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கருப்பட்டி போடுறதுனால இதில் சர்க்கரை எதுவும் சேர்க்க தேவையில்ல. இதை வச்சுக்கோங்க தனியாக. மாவு வேணுங்கிற அளவு எடுத்துக்கோங்க. நம்ம தேவையான அளவு எடுத்துக்க போகிறோம். ஒரு 3 பேருக்கு ஆப்பம் சொல்கிற மாதிரி நம்ம எந்த அளவுக்கு கருப்பட்டி எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு வடிகட்டி எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறோம். ஒரிஜினல் கருப்பட்டி இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. இது வாரத்துக்கு ஒரு நாள் நல்லெண்ணெயில் நல்லெண்ணெய் கூட வச்சு சாப்பிடுவாங்க. வயிறு வலி பசங்களுக்கு ரொம்ப, அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது இந்த மாதிரி karupatti appam கொடுத்தோம்னா. ஒரு மாதம் ஒரு தடவை இந்த மாவு அரைக்கிறீங்க, அதில் விதவிதமாக இந்த மாதிரி karupatti appam, ஒரு நாளைக்கு தேங்காய் பால் ஆப்பம், ஒரு நாளைக்கு வெறும் ஆப்பம் குருமா, அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஒரு படி மாவு அரைச்சிங்கனாலே ஒரு ஃபேமிலிக்கு நல்லா தாராளமாக கிடைக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம், ஒரு தேங்காய் போட்டுக்கலாம், தேங்காய் துருவி போட்டுக்கலாம். அப்படியே சும்மா சாப்பிட்றதுன்னா தேங்காய் இது பண்ணிக்கலாம். பார்த்தாலே தெரியும் மாவு எந்த அளவுக்கு ஊற்றுற பதத்துக்கு வந்திருக்கு பாருங்க. இதில் வந்து மண் வேற நிறைய இருக்கு. அது கருப்பட்டி வந்து வடிகட்டாமல் நீங்கள் ஊற்றவே கூடாது. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ நமக்கு தூசி இருக்குன்னு. அது மிச்சம்லாம் நீங்கள் கொஞ்சம் டீ போடும்போது கொஞ்சம் கரைச்சிட்டு டீ போடும்போது போட்டுக்கலாம். டைரெக்டாக பாலில் டீ போடும்போது பாலில் ஊற்றக்கூடாது, முறிஞ்சு போயிடும் பால். இதில் டீ தூள் போட்டு இது வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதில் இவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, கருப்பட்டிலாம் விலை பயங்கர ஜாஸ்தி. இதில் வந்து என்ன பண்ணலாம், ஒரு 2 பேர் டீ போட்டுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி டீ தூள் போட்டு கொதிச்சு வடிகட்டி எடுத்து வச்சுட்டு பாலை காய்ச்சி அதில் ஊற்றணும். அப்போ தான் கருப்பட்டி டீயோ காஃபியோ எதுனாலும் நல்லாயிருக்கும். இதில் வந்து காப்பி தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா கருப்பட்டி காப்பி, டீ தூள் போட்டால் கருப்பட்டி டீ. ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து நம்ம ஆப்பச்சட்டி வச்சு எப்படி ஊற்றலான்றதை காமிக்கிறேன். சும்மா ஒரு துணி வச்சு முதல்ல துடைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு தடவை தடவுனா போதும், அதுக்கப்புறம் தேவையில்லை, அதுக்கப்புறம் வந்துடும். இப்போ நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. ஹையில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் செவந்துரும், அப்புறம் வந்து உங்களுக்கு உள்ளே வேகாது.
இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு அதுக்கான மூடி இருக்கு, அதை மூடிடுங்க. இப்போ இது வெந்தோடனே நான் காமிக்கிறேன். மாவு பதம் கரெக்டாக அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும். இந்த காது வரைக்கும் அந்த இருக்குல்ல, இந்த காது வரைக்கும் கொண்டு போயிடாதீங்க. அதை நான் கொண்டு போயிட்டேன். அதை வந்து கொஞ்சம் எடுக்கும்போது சிரமப்படணும். இந்த நடுப்புற மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்படி பார்த்தீங்கன்னா வெந்துடும். நடுப்புற ரொம்ப மாவு வரா மாதிரி ஊற்றிக்காதீங்க, வேக லேட்டாகும், சுற்றி வந்து செவந்துரும். அப்புறம் வந்து நடுப்புற வேகாது. அது ஒரு டிப்ஸாக வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சம் டைம் எடுத்து எடுத்துட்டேன், கரெக்டாக எடுக்கணும். இப்போ வந்து 2 ஆப்பம் எடுத்திருக்கோம். இது எப்படி சாப்பிட்றதுன்னு இது பண்ணுங்க. இப்போ எங்கள் மாமனார்லாம் பார்த்தீங்கன்னா karupatti appam ரொம்ப பிடிக்கும். அவங்களாம் வெண்ணெய் வச்சு தான் சாப்பிடுவாங்க. வெண்ணெய் வச்சுக்கிட்டு சூட்டோட அந்த ஆப்பத்தில் இந்த ஆப்பத்தை பிச்சு வெண்ணெயை தொட்டு சாப்பிடுவாங்க. இது ஒரு விதம். இதில் ஏற்கனவே நமக்கு இனிப்பெல்லாம் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், இதில் சர்க்கரையெல்லாம் எதுவுமே நம்ம சேர்க்கலை. இந்த தேங்காய் பாலை ஊற்றி நல்லா மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு சாப்பிட்லாம். இது வயிறு புண்ணு ஆற்றும். இது வந்து உங்களுக்கு வெண்ணெய் வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்கும். மாதம் ஒரு தடவை இப்படி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த அரைக்கிறது கருப்பட்டி இந்த ஹோல்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. ஆப்பம் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் வரணும். நம்ம மெத்தடில் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் நல்லா வரும். ஆப்பம் ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. கருப்பட்டியும் உடம்புல சேர்ந்தா மாதிரி இருக்கும். வெண்ணெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நல்லெண்ணெய் வந்து ஊற்றி கொஞ்சம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.